போலீசார் சாகர் அவரோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ பாருங்க எப்படி இருக்குன்னு வைலன்ஸை உண்டாக்குறாரு. கோ டு சேனல் வெறியா இருக்காரு. அவர் போஸ்ட் இப்படி தான் இருக்கு. என்னது இது? என்ன மாதிரி விலங்குனே தெரிலையா இது? என்ன விலங்குயா இது? கோட்டா? எந்த ஊர்ல நான் கோட்டு இப்படி குச்ச வச்சு நிக்குது? இதான் கோட்டா ப்ரோ. கவி ப்ரோ கொயட்டா இருங்க ப்ரோ. நிதிஷ்குமார்.
இந்த வருஷமும் நாங்க தான்டா.
ஐயோ என்ன ப்ரோ கோட்டு படத்துல போய் இப்படி பார்க்காதீங்க ப்ரோ. ப்ரோ பட்டாங்க மாசா இருக்கும் ப்ரோ.
இந்த வருஷமும் நாங்க தான்டா.
ஐயோ I don't have account, ask sir. Okay nice nice. Hi bro Ayyappan RC. Let's go let's go. வேற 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 கிருஷ்ணா.
இந்த வரண்டி மாப்பிள்ள இரு.
இது பாத்திர நேரம் ஸ்கோப் காமெடி.
இருக்கும்.
கைரோஸ்கோப் யூஸ் பண்ணு ப்ரோ, ஃபயரிங் ஈஸியாக இருக்கும்.
கைரோ யூஸ் பண்ணு bro. Okay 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 okay. கைரோஸ்கோப்பா? Okay, என்கிட்ட அந்த ஸ்கோப்பே இல்லையே.
இவர் இப்போ விளையாடுறாரா இல்லை ரொம்ப நாள் முன்னாடி விளையாடினாரையா? பழைய P90 இப்போதாயா வந்துச்சு. இப்போதான் புது பிஜிஎம்ஐயோ. ஆனா இவரு புது பிஜிஎம்ஐ பிளேயரா இல்லைன்னு தெரியல.
ஏஜ்ல வந்து பால்ட் ஹெட் இருந்தா நிச்சயமா அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன்.
பண்ணிப்பீங்க.
ஆமா, because அவங்க கூட வாழ போறது வந்து நம்ம அவங்க கேரக்டரை வச்சுதான்.
ஆ.
அவங்க தலைமுடியை வந்து தடவி கொடுத்தோ எண்ணி வச்சுக்கிட்டோ வாழ.
ஏ இல்லையா, 220 இயர்ஸ் ஃபாசில் அகமத் அப்படி போடுங்க. யோ 22 இயர்ஸ் ஃபாசில் அகமத் அப்படின்னு போடுங்கயா. ஐயோ வேணாயா, இப்படி சொல்றேன் நம்மளுக்கும் முடி கொட்டிடும்யா. வேணாம் வேணாம் ஃபாசிலே பாத்துக்கோ. விஜய் அடிச்சுக்கிட்டு இருந்தது ஒரு கிளவுன் அல்ல. உண்மையான விஜய் இங்க இருக்காருயா.
அதாவது நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுனால வாழ்க்கை ஃபுல்லா இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா வந்து நிக்கும்னு எனக்கு தெரியாது சார்.
என்னது இது?
போகணும்லாம் இல்லை, எதுவுமே பேசலைன்னா கூட ஜஸ்ட் அப்படியே உன் கூட இருக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு.
இப்படிதான் நல்லா நொட்டுறீங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் யாரு ஓடுறீங்க? நொட்டுங்க நல்லா. எனக்கு பிடிக்கும் எனக்கு எல்லாம் பிடிக்கும்னு வந்துடுவாங்க. ப்ரோ டென்ஷன் ஆகுது ப்ரோ, இந்த மாதிரி அனுப்பாதீங்க ப்ரோ எனக்கு.
அதுக்கப்புறம் நீ அது பண்ற எனக்கு பிடிக்கல, நீ எங்க இங்க போற எனக்கு பிடிக்கல. ப்ரோ இதெல்லாம் டெலீட் பண்ணுங்க ப்ரோ, எரிச்சல் ஆகுது எனக்கு. என்றா இது இப்பதானே நான் பேசினேன். ஓ இது வேறயா?
ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும். ஏதோ பண்ணணும், பேசணும், எங்கேயாவது போகணும்லாம் இல்லை.
அடா வெக்க வெட்ட சார்பு நாயே.
எதுவுமே பேசலைன்னா கூட ஜஸ்ட் அப்படியே உன் கூட இருக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
டேய் வெக்க ப்ரோ, நான் இல்ல ப்ரோ, இது ஃபேக் எடிட் ப்ரோ.
எனக்கு உன் கூட.
ப்ரோ இது ஃபேக் எடிட் ப்ரோ. ப்ரோ இது வேற எதுக்கும் எப்படி ப்ரோ? இது நான் இல்ல ப்ரோ. ப்ரோ இது ஃபேக் எடிட் ப்ரோ. அவ்வளவுதான் முடிச்சு. ப்ரோ இது ஃபேக் ப்ரோ. இது நான் வேற எதுக்கும் ரியாக்ட் பண்ண ப்ரோ. யோ ஏ இல்ல ப்ரோ, இது வேற எதுக்கும் நான் ரியாக்ட் பண்ண ப்ரோ. எஸ்டர்டேவே போட்டிருக்காங்க பாருங்க, 8:34க்கு. மாட்டிக்கிட்டேனா பண்ணக்கூடிய ஆள்.
I love you D.
ஐயோ அப்பப்பா.
நான் இன்னும் உன் வாயில இருந்து அது கூட கேட்கவே இல்லையே.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க ப்ரோ? என்ன ப்ரோ இதெல்லாம் கைஸ்? வேணாம் வேணாம். ஏய் டி
Happy birthday to you. Happy birthday to you.
எப்படி அமைச்சா பாருங்க ப்ரோ அதை. ஐயோ வாழ்க்கையே போயிடும். அம்மான்னு சுட்டு போறான். டிவி ஷோல டெலிகாஸ்ட் ஆச்சியா இந்த கண்டென்ட் the dark.
கண்ணா, நான் யானை இல்ல குதிரை, சும்மா டக்குன்னு எழுந்திருப்பேன்.
சார், அவர் ஏதோ டக்குன்னு ஏந்திரிக்கிறத பத்தி சொல்றாரு, என்ன சொல்றாரு?
யானையாக இருந்தாலும் நான் மதம் பிடிக்காமல் பார்த்துக் கொள்வேன்.
அவர் ஏதோ பிடிக்கிறத பத்தி பேசுறாரு, நீங்க என்ன சொல்றீங்க?
வாழ மத்தவன வாழ வச்சுட்டு வாழ, அடுத்த வாழ்க்கையை கருத்துட்டு வாழ தப்பு.
சார், ஏதோ கெடுக்கிறத பத்தி பேசுறாரு சார்.
நாலு பேர் நல்லா இருக்கணும்னா எதுவுமே தப்பு இல்ல.
சார், 4 பேர் சேர்ந்து பண்ணா தப்பு இல்லைங்கிறாரு.
ஐயோ இதுக்கெல்லாம் ரைட்ஸ் வச்சிருக்கோம். ஏய் அவங்க வந்து வேற ஒரு எண்ணத்துல பேசுறாங்க ப்ரோ. நம்மளுக்கு எல்லாமே தப்பு தப்பா புரியும். அது மாதிரி ஒரு மனநிலையில நம்ம இருக்கோம், பிரச்சனை இல்லை. ரொம்ப மனநிலையை பொறுத்து. என்னடா வீடியோ இது? மஸ்ட் டைம்ல இல்ல வேற தெலுங்குல போடுறானுங்க. என் மாடி ஒன்னால நான் சோரிக்கிறேன். பாப்பா okay okay bro, let's go. என்னையா மூஞ்சி இது? Hi bro Venkatesh Balachandran hi. என்னையா இது?
Found this song, this OG video in gallery. You என்னையா பண்றீங்க? எல்லாம் பண்ணாதீங்க. ஐயோ. போடுறது பழைய சோறு, ஆனா எனக்கு வைக்கிற பேரு tiger. Okay.
நீங்களும் ஒரு ஆம்பளை, உங்களுக்கு எதுக்கு பேண்ட்?
சரி இந்தா வச்சுக்க. அவுத்துட்டான்ல வாடி.
நீங்களும் ஒரு
Sharp during mission viewers be like.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
நம்ம நல்லவங்கன்றது கெட்டவங்கன்றது நம்மள வந்து நம்ம முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
இந்த கதையெல்லாம் நான் கேட்கல, நல்லவனா கெட்டவனான்னு கேட்டேன்.
ஏய், நான் மிஷின்லாம் முடிக்கிறேன்யா. புல்லப்ஸ் எடுக்க முடியல என்னால. ஏன்? 3 4 5 6 7 let's go. இது யார் ப்ரோ இதை எடிட் பண்றது? இது யாரு ப்ரோ எடிட் பண்ணது? புல்லப்ஸ் எடுக்கிறத கூட இப்படி பண்றாங்க ப்ரோ. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஓகே, இதெல்லாம் ரொம்ப தப்பு. சாலா வகுந்துருவா வகுந்து.
Karthik 2201, high voltage sign, subscribe to the channel.
இதெல்லாம் ரொம்ப தப்பு, வகுந்துருவா வகுந்து.